எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோக்குள்ளே நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் சிவப்பரிசி கஞ்சி தான் வைக்க போகிறேன். நான் அது எப்படி செய்கிறேங்கிறது நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா சிவப்பரிசியில் வந்து நமக்கு நிறைய Iron சத்து, Calcium எல்லாமே இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருக்குமே கொடுக்கலாம். நீங்கள் எல்லாருமே சாப்பிட்லாம். எது நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது அது. வாங்க அதை நான் எப்படி செய்கிறேங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சிவப்பரிசி எடுத்து நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு அஞ்சாறு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருங்க, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு. இப்போ பார்த்து இந்த கிளாஸால் தான் ஒரு கிளாஸ் நான் எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் இதை தண்ணியை வடிச்சிட்டு நான் மிக்சி ஜாரில் போட்டு மாவை அரைச்சி எடுத்துக்க போகிறேன். கொர கொரன்னு ஃபஸ்ட்டு தண்ணியை நல்லா வடிச்சிக்கலாம். நம்ம இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, நீங்கள் அந்த கஞ்சியோடய சேர்த்துக்கலாம். நிறைய சத்து இருக்குது இந்த அரிசியில். பார்த்திங்கன்னா Iron, Calcium நல்ல சத்து நிறையா இருக்குது. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். சுகர் பேஷண்ட்டுக்கும் இது ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நான் வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துருக்கிறேன். இதை வந்து நான் வந்து இப்போ குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். குக்கரில் வந்து நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, இதால் ஒரு கிளாஸ் அரிசி எடுக்கும்போது இதால் அஞ்சரை கிளாஸ் தண்ணி சேர்த்துங்க. அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காமல் நல்லா வேகும், நமக்கு தேவையான கஞ்சி நல்லா கிடைக்கும். இப்போ நான் வந்து குக்கரில் வந்து தண்ணி ஊற்றி லைட்டாக சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். லைட்டாக சூடு பண்ணி வச்சிங்க, அப்போ தான் நீங்கள் மாவு கொட்டி கிளறும் போது அடி பிடிக்காமல் இருக்கும், கரெக்டான பதத்துக்கும் வரும். நான் சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். நான் அதிலே இதை கலந்துக்கிறேன். இப்போ பாருங்கள், மாவு தண்ணியில் நல்லா போட்டு கலந்துட்டேன். இதை வந்து நீங்கள் நல்லா கலரி விட்ருங்க, கலந்து விட்ருங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு கூடவே நான் எடுத்து வச்சுருக்க மிளகு, ஜீரகம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். நீங்களும் அதேமாரி சேர்த்துங்க, நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாம் போட்டு ஒன்றா கலந்து விட்டுட்டேன். இப்போ நான் குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சுங்க போதும். அடுப்பை மீடியமாக வச்சுங்க, ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஒரு அஞ்சு விசில் விட்டு நீங்கள் ஆஃப் பண்ணி எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்கணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெஷர்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா அடியெல்லாம் பிடிக்கலாம், நல்லா இருக்குது கஞ்சி, சூப்பராக இருக்குது. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியானது, டேஸ்டானது அரிசி கஞ்சி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஆரோக்கியமானது. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். இது எல்லாருமே சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்டும் ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட்டும் எடுத்துக்கலாம். இதில் நிறைய Iron சத்து, Calcium எல்லாமே இருக்குது. சிவப்பு அரிசி கஞ்சி வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு நாள்னாலும் எடுத்துங்க, நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெல்த்தி ஹெல்த்தி இது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.